I welcome you to learn English. இங்கே இருக்கிற English sentences ரீட் பண்ணி பாருங்கள். எல்லாமே சிம்பிளான வார்த்தைகள் தான் கொடுத்துருக்கேன். வாசிக்கிறப்பவே உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஒரு விஷயத்தை பற்றி இந்த பேராகிராஃபில் இருக்குது. ஒரே ஒரு சென்டென்ஸ் மட்டும் அந்த விஷயத்துக்கு மேட்ச் ஆகாமல் இருக்கும். அதாவது ஆட் சென்டென்ஸாக இருக்கும். அதை நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதை வாசிக்கிறப்ப உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா அப்படிங்கிறது தான் எக்ஸசைஸ். ஸோ வாசிக்கிறப்ப புரிஞ்சு வாசிக்கணும். மேலோட்டமாக வாசிங்கன்னா உங்களுக்கு அந்த சென்டென்ஸை கண்டுபிடிக்க முடியாது. So read carefully. இங்கே பிளேயர்ஸ் கிரவுண்டுக்கு வந்ததையும் அவங்க வார்ம் அப் எக்ஸசைஸ் பண்ணதையும் கோச் அவங்களுக்கு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. இதை பற்றியெல்லாம் சொல்லியிருக்கு. இந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கு பாருங்கள். I love gardening in my free time. இது மட்டும்தான் ஆட் சென்டென்ஸ். ஸோ இது இந்த கான்டெக்ஸ்ட்லேருந்து வித்தியாசப்படுது. ஸோ இதைத்தான் நீங்கள் ரீட் பண்ணுறப்ப கண்டுபிடிக்கணும். Reading எக்ஸசைஸில் இது ரொம்ப எஃபெக்டிவானது, அட் the same time ஈஸியானது. இந்த பேராகிராஃபில் நீங்கள் ஆட் சென்டென்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய English கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now video pass பண்ணிக்கோங்க, பொறுமையாக ரீட் பண்ணி பாருங்கள், ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். இந்த பேராகிராஃப் டீச்சர் கிளாஸ்க்குள்ளே வர்றாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எந்திரிச்சு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் நியூ சாப்டர் மேக்ஸில் ஆரம்பிக்கிறாங்க, எல்லாரும் நோட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ஸோ இதில் அந்த க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கு பாருங்கள், he arrived late at the station. இது odd sentence. Now read this paragraph and find the odd sentence. Video pause பண்ணிக்கோங்க. ஸ்கூலில் ஜூக்கு கூட்டிகிட்டு போகிறத பற்றி இந்த பேராகிராஃபில் இருக்குது. அந்த ஜூக்கு போய் என்னென்ன பார்த்தாங்க, லஞ்ச் எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இந்த பேராகிராஃபில் மென்ஷன் ஆயிருக்கு. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் இருக்குது பாருங்கள், அதுதான் odd sentence. My uncle is working in a software company. இது ஆட் சென்டென்ஸ். இங்கே நான் சிம்பிளான வார்த்தைகள் தான் கொடுத்துருக்கேன். ஸோ புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. அப்படி உங்களுக்கு ஒரு வார்த்தை புரியலை அப்படின்னா அதை டிக்ஷனரியில் உடனே பார்த்து அதனுடைய அர்த்தத்தை எப்போவுமே ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. That is very important. Now read this paragraph and find out the answer. மழை பெய்கிற சுச்சுவேஷன் இந்த பேராகிராஃபில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரோட்டில் மழை தண்ணி இருக்குது, குழந்தைகள்லாம் அதில் விளையாடுறாங்க, ஃபுட்பால் விளையாடுறாங்க. அதில் லாஸ்ட் சென்டென்ஸ் பாருங்கள், she bought a new red saree for the festival. இது ஆட் சென்டென்ஸ். ஸோ ரீட் பண்ணுறப்ப அந்த சென்டென்ஸுடைய அர்த்தம் சைமல்டேனியஸாக உங்களுக்கு புரியும். அப்படி புரியலை அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் அந்த வார்த்தையை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் அதை ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ரீட் பண்ணுறப்பவே அதனுடைய அர்த்தத்தை, முழு அர்த்தத்தை மைண்டில் கொண்டு வந்துகிட்டே இருக்கணும்.
அதுதான் கரெக்டான Reading ப்ராக்டிஸ். நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன் இந்த சேனலில். அதாவது Spoken English, இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னா பேசிக் Skills, முதல்ல லிசனிங் ஸ்கில் டெவலப் பண்ணணும், அதுக்கப்புறம் Reading ஸ்கில் டெவலப் பண்ணணும், அதுக்கப்புறம் ரைட்டிங் ஸ்கில் டெவலப் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் ஸ்போக்கன் ஸ்கில் வரும். டைரெக்டாக ரெடிமேட் சென்டென்சஸ் அதை மனப்பாடம் பண்ணி பேச முடியாது. ஸோ இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் இங்கிலீஷில் பேச முடியும். Now read this paragraph and find out the odd sentence. Ravi அப்படிங்கிற பர்சனுடைய ஆக்டிவிட்டி இந்த பேராகிராஃபில் இருக்குது. அவர் ப்ரௌஸ் பண்ணது, இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணது, வேர்ட் டாக்குமெண்ட் க்ரியேட் பண்ணுறதெல்லாம் இருக்குது. அதில் க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். They went swimming in the river yesterday. நேற்று அவங்க ஸ்விம்மிங் போனாங்க. இது ஆட் சென்டென்ஸ். உங்களுடைய Reading ஸ்கில் நல்லா இருந்துச்சுன்னா ரீட் பண்ணுறப்பவே அந்த ஆன்சரை கண்டுபிடிச்சிருவீங்க. ஸோ ஒரே ரீடிங்கில் உங்களால் அந்த ஆன்சரை கண்டுபிடிக்க முடியும். Now read this paragraph and find out the odd sentence. Doctor diagnose பண்ணுறதை பற்றி, ட்ரீட்மெண்ட் கொடுக்குறத பற்றி இந்த பேராகிராஃபில் இருக்குது. அதில் second sentence, we played cricket in the evening near our school. இது odd sentence. Now read this paragraph and find out the odd sentence. நைட்டில் கேம்ப் ஃபயர் அண்ட் என்ஜாய்மெண்ட் அந்த டீட்டெயில்ஸ் தான் இந்த பேராகிராஃபில் இருக்குது. Last sentence, she is attending an online class. இந்த சென்டென்ஸ் ஆட் சென்டென்ஸ். ஃபைனலாக ஒரு பேசேஜ் பொறுமையாக ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணுறப்பவே உங்களால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியும். க்ரீன் கலரில் மார்க் பண்ணியிருக்கிற அந்த sentence, my cat gave birth to 3 kittens yesterday. As I already told you, reading skill is very important to develop your spoken skill. இங்கிலீஷில் மற்றவங்க பேசுகிறத நம்ம காதில் கேட்குறோம். That is listening skill. அவங்க எந்த மாதிரி பேசுகிறாங்க, அக்சென்ட் என்ன, டோன் என்ன, ரைசிங் டோன், ஃபாலிங் டோன், அதெல்லாம் என்ன, அதை கேட்குறோம். அதுக்கப்புறம் ரீட் பண்ணுறோம். சென்டென்சஸை நிறைய ரீட் பண்ணுறோம். அப்படி ரீட் பண்ணுறப்ப அதில் சில டவுட்ஸ் வரும். இந்த சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் ஆகிருக்கு, இதில் என்ன கிராமர் இருக்குது அப்படிங்கிறத லேர்ன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் அதை லேர்ன் பண்ணதுக்கப்புறம் ரைட்டிங் ஸ்கில் டெவலப் பண்ணுறோம். தென் ஸ்பீக்கிங் ஸ்கில். சைமல்டேனியஸாக இந்த 3 ஸ்கில்ஸையும், ஃபஸ்ட்டு 3 ஸ்கில்ஸையும் டெவலப் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஸ்பீக்கிங் ஸ்கில் ஈஸியாக வந்துடும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.